வச்சிருக்கிற அழைப்பு என்ன? நம்ம எந்த மகா மேன்மையான அழைப்புக்கு நேராக இருக்கிறோம்? கர்த்தர் எந்த அடிப்படையில் நம்மளை வச்சிருக்கிறாரு? அந்த அறிவு நமக்கு வரணும். அதான் எப்பவும் சொல்லுவேன், உன் ஸ்பிரிச்சுவல் மேப்பை கர்த்தர்கிட்ட கேளு. நாளைக்கு என்ன வேணும்னு கேட்காத, இப்போ என்ன வேணும்னு கேட்காத, என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறது எப்படின்னு கேட்காத, நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன வழின்னு கேட்காதீங்க. இதெல்லாம் அப்படின்றதுக்குள்ளே ஹெவன் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஹெவன் கொடுத்துச்சுன்னா உன்னால் சாப்பிடவே முடியாது. வாயிலையும் மூக்குலையும் இருக்கும்போதே அடிச்சு போட்டுருவார். வெஜ்ஜு கேட்டால் வெஜ்ஜு, நான்வெஜ் கேட்டால் நான்வெஜ்ஜு கொடுப்பாரு. திங்க முடியாது உன்னால, என்னாலே. எல்லாத்தையும் நல்லா நான்வெஜ்ஜு கொடுத்துட்டு வயிறை புண்ணாக்கி விட்டுருவார். ஏன்? அழைப்பை மீறி போனால் அப்படி தான். பல நேரத்தில் நம்ம மினிஸ்ட்ரியில் கூட யாரும் சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடாது, மனுஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடாது. போயிட்டு உக்காந்துட்டோம்னா அந்த மினிஸ்ட்ரியை முடிச்சுட்டு வந்தால் போதுங்கிற அளவுக்கு கொண்டாந்துருவார். தெரியாமல் வந்துட்டோம். நீங்கள் கஷ்டப்பட்டு நான் சொல்லலை, நீங்கள் சில நேரத்தில் தேவ சித்தத்தோடு போகும்போது பல பாடுகள் அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஆனால் அவைக்கு நடுவில் ஒரு சமாதானம் இருக்கும் உங்களுக்கு. நான் கர்த்தருக்காக அதை செஞ்சேன், கர்த்தர் அதில் உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுப்பார். சில நேரத்தில் அவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்காது. ஆனால் அந்த மினிஸ்ட்ரிக்கு தேவ சித்தம் இல்லாமல் போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, எப்படா இவனுக்கு நடுவில் இருந்து ஏந்திரிச்சு வீட்டுக்கு போகலான்னு இருக்கும். அப்படி ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள கொண்டு போயிடுவார். அதுக்கு தான் சொல்கிறேன், God's will is very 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 important. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, எனக்கு என்ன வச்சுருக்கீங்கன்னு கேளுங்க. இதை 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 தெரிஞ்சுக்கிட்டு ஓடுங்க. ஆபிரகாம் மாதிரி நீங்கள் ஓட மாட்டீங்க, ஆண்டவரை மாதிரி ஓடுவீங்க. ஆண்டவருக்கு தெரிஞ்சிடும் இதுதான் பிளான்னு. அதனால தான் அவரால் வந்து எவன் எதை சொன்னாலும் முடியாதுன்னு சொல்ல முடிஞ்சுச்சு. ஏரோது உன்னை கூப்பிடுகிறார், வர முடியாதுன்னு போய் அந்த நரிக்கிட்ட சொல்லு. நூற்றுக்கு அதிபதி கூப்பிட்றான், சரி வா போகலாம். ஏன்? என் பிளான் எனக்கு தெரியும்பா, ஆண்டவர் காலைல எனக்கு சொல்லிட்டாரு, இங்கே போ இங்கே போகாதன்னு. நம்மளா இருந்தால் நூற்றுக்கு அதிபதிக்கு வர முடியாது என்று சொல். ஏரோது இதோ வந்துட்டவன் என்று சொல். நம்ம அப்படித்தானே, நமக்கு அது ஒரு காரணம் வச்சிருப்போம். ராஜாக்களுக்கு சுவிசேஷம் சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, நாம் ஏன் தவற விடுவானேன்? போய் எப்படியாவது நம்ம அதுக்காக போனோம். அவன் welcome ட்ரிங்க்லேருந்து அருமையாக கொடுப்பான். இந்த மாதிரி ஒரு தடவை லைஃப்பில் கிடைக்குமா? சோத்திரத்தோட புசிச்சு அதுக்கப்புறம் சாட்சி வேற, கர்த்தர் ராஜாக்கள் மத்தியில் கொண்டு வந்து உட்கார. டேய், நீ நரி கூட உட்காந்துட்டு வந்திருக்க, வாயை மூடிட்டு கம்முன்னு இரு. நீ ராஜா கூட உட்காரல, யார் கூட உட்காந்துருக்க? நரி கூட உட்காந்துருக்க. ஆனால் நூற்றுக்கு அதிபதி வீட்டுக்கு போ, சமஸ்த இஸ்ரவேலிலும் பார்க்க முடியாத விசுவாசம் உள்ளவனோடு கூட நீ உட்கார்ந்து விட்டு வருவாய். எது மேன்மை நமக்கு? எப்பவுமே எது மேன்மை? எல்லாரும் பயங்கர கிராண்டான இடத்துல உட்காரதான் நமக்கு மேன்மை. நம்ம நினைக்கிறது பரலோகம் சொல்லுது, உன்னை ஆயக்கார வீட்லையும் நான் உட்கார வைக்கிறேன், ஆயக்கார வீட்லையும் நான் உட்கார வைக்கிறேன், நூற்றுக்கு அதிபதி வீட்லையும் உட்கார வைக்கிறேன், யவீருவின் வீட்டுக்கும் நான் அனுப்புகிறேன், சமாரியா ஸ்திரீகிட்டையும் நான் அனுப்புகிறேன். நான் சொல்கிற இடத்துக்கு மட்டும் நீ போ, அது உனக்கு பிளெஸ்ஸிங்காக இருக்கும். சுய சித்தத்தை செய்யாத, அவ்வளோதான், விட்டுரு. ஆபிரகாம் அழைப்பை என்ன செஞ்சாரு? ஆபிரகாம் என்பது அழைப்பல்ல, மேலான ஃபாதர் இப்போ என்னவாயிட்டாரு? ஜாதிகளுக்கு தகப்பன். சரி, இப்போ ஒரு கேள்வி, ஏங்க ஆபிரகாம் யாரும் பண்ணாத தப்ப பண்ணாரா? அந்த காலத்தில் வேலைக்காரிகளை திருமணம் செய்வது தவறா சரியா? அந்த காலத்தில் ஒரு தப்பும் கிடையாது. யாக்கோபு 4 மனைவி வச்சுக்கிட்டாரு. அன்னைக்கு வந்து வேலைக்காரிகளை திருமணம் செய்து கொள்வது இயல்பான ஒரு காரியம். திருமணமே செய்ய வேண்டாம். அடிமை பெண்கள் தங்கள் இஷ்டப்படி நடத்துவது அன்னைக்கு உள்ளதான ஒரு முறைமை. இப்போ ஆபிரகாம் ஒருவேளை ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் என்ன எல்லாரும் பண்ணாதியா பண்ணேன், இங்க எவன் இந்த ஊர்ல உலகத்துல இப்படி பண்ணாத தப்ப நான் பண்ணேன்னு சொல்லுங்க. அதான் ஆண்டவர் சொல்றார், ஆபிரகாம் எவன் வேணாலும் பண்ணலாம், நீ பண்ணக்கூடாது, அவ்வளோதான். ஏன்? இவன் அத்தனை பேரும் உலகத்தின் திட்டத்துக்குள்ள இருக்கிறவன், நீ மட்டும்தான் பரலோகத்தின் திட்டத்தில் இருக்கிறவன். உன் மேல ஹெவன்லி பிளான் இருக்குப்பா, அதோட மேன்மையை தெரிஞ்சுக்கோ. நீ மட்டும் ஒழுங்கா இருந்தீனா உனக்கு பிறக்க போறது ஈசாக்கு மட்டும் இல்லையா, ஈசாக்குடைய முடிவு கிறிஸ்து. நான் கிறிஸ்துவை பேஸ் பண்ணி உன்னை நடத்திட்டு இருக்கிறேன், நீ என்ன பேஸ் பண்ணி நடக்கிற? இங்க இருக்கிறவங்கள நான் நல்லவன், இருக்கிறவங்கள நீ நல்லவன்றதுக்காக அழைக்கல. ஆனா ஹெவன் உங்களை எங்க கம்பேர் பண்ண சொல்ல தெரியுமா? ஹெவனோட. நீ பூமியில அன்கம்பேரபிள், நீ வந்து யூனிக் ப்ராடக்ட். உனக்கு வச்சிருக்கிற அழைப்பு பூமியில வேற யாருக்கும் இல்லாத அழைப்பு. ஆகவே நீ எதையோடையும் உன்னை கம்பேர் பண்ணிக்காத. உனக்கு கொடுக்கப்பட்ட மினிஸ்ட்ரி சின்னது பெருசுங்கிற பேச்சே பேசாத. உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஊழியத்தில் இது சின்னது இது பெருசு இது ஆசீர்வாதம் அதெல்லாம் கிடையாது. எனக்கு கொடுத்தது ஹெவன், அவ்வளோதான். இது பரலோகத்துக்குரியதான ஒரு திட்டம். கட்டின ஆண்டவர் வச்சிருக்கிறதான மகா பெரிய மேப்பில் நான் ஒரு கோடு, இந்த கோடு தப்பாக போச்சுன்னா இதுக்கு பதிலாக வேறொரு கோடு அவர் உருவாக்குவார், அதுக்கு அவருக்கு தெரியும். ஆனால் நான் அந்த மேப்பில் இருக்க மாட்டேன்ல, அதானே நஷ்டம். அவருக்கு கோடு வேற ஒரு கோடை உருவாக்கி வேற ஒரு மேப் உருவாக்கிடுவார். அவருடைய நாளைக்கு ஒரு நாள் ஹெவனில் ஒரு மொத்த மேப் நிற்குமே, எல்லாரும் சக்ஸஸ்ஃபுல்லானவங்களாம் வந்து நிற்பாங்களே, அந்த வரிசையில் யார் இருக்க மாட்டா? நான் இருக்க மாட்டேனே. அதுதானே முக்கியம். அவர் கரெக்ட் பண்ணிடுவாருங்க, கரெக்ட் பண்ண அவருக்கு தெரியும். ஆனால் நான் அதில் இருக்கிறேனாங்கிறதான் முக்கியம். நான் திருப்பியும் சொல்வேன், காட் ஒரு பிளானில் உங்களை நடத்திக்கிட்டே போகும்போது அந்த பிளானில் உங்கள் மாம்சத்தை ஒருபோதும் கலக்கக்கூடாது. உங்களுக்கு ஆண்டவருக்கே என்ன செய்யலான்னு என்ன இருக்கும், ஆண்டவருக்கு அப்படி செய்யலாம், ஆண்டவருக்கு இப்படி செய்யலாம். இருக்கிறதுலையே ரொம்ப கஷ்டம் என்ன தெரியுமா? உங்களுக்கு ரொம்ப அறிவு இருந்து, நான் சொல்றது புரியுதா? உங்களுக்கு ரொம்ப அறிவு இருந்து ஆண்டவர் சொல்கிறது அதை விட கம்மியாக தெரிஞ்சு என்ன இதை போய் மோசேயை கூப்பிட்டு ஒரு ஆசாரிப்பு கூடாரம் கட்டின மோசே, ஒரு 300 முழ நீளம். நான் ராமசேஸ்க்கு ஊரே கட்டினவன். யாரு? மோசே. எகிப்தின் கலைகளிலும் வாக்கிலும் வல்லவன். ஆண்டவரே கூடாரம் தானே கட்டணும், நான் பார்த்துக்கிறேன் கொடுங்க, நீங்கள் 3 மாதம் டைம் கொடுங்க, எப்படி கட்டி முடிக்கணும் இந்த வாங்கி வா. என்ன ஆண்டவரே, மலையில் ஒரு மாடல் காட்டினேன்னா ஆமாம் அதே மாதிரி தான் கட்டணும். திருப்பி ரெண்டாவது தடவை, மோசே நான் ஒரு பிளான் காட்டினேன்னா அதே மாதிரி கட்டுவதற்கு எச்சரிக்கையாயிரு. மூணாவது தடவை, மோசே நான் ஒன்று காட்டினேன்னா அதை மட்டும் கட்டுறதுக்கு எச்சரிக்கையாயிரு. ஏன்? நீங்கள் இப்போ கூட ஒரு பெரிய இன்ஜினியரை கூப்பிட்டு நான் சொல்கிறேன் அதே மாதிரி கட்டுங்க, ஃபஸ்ட் டைம் ஒத்துப்பான், சரி சார் கட்டிடலாம். ரெண்டாவது தடவை நான் சொல்கிறேன் சார் நான் எத்தனை கூடாரம் கட்டிருக்கேன் தெரியுமா? மூணாவது தடவை கூப்பிட்டு நான் காட்ட, யோ போய என்னமோ இவர் பெருசாக கட்ட வந்துட்டார் ஒரு கூடாரம். கோவம் வருமா வராதா? ஏன் தெரியுமா? மோசே நீ கட்டின ராமசேஸுக்கு வீடு இருக்குதே, நீ கட்டின அரண்மனைகள் இருக்கே, நீ கட்டின ஊர் இருக்கே, அதெல்லாம் அழிந்து போகிறதான உலக பிரகாரமான பிளான். நான் உனக்கு கொடுக்குற ஆசாரிப்பு கூடாரம் இருக்கே, அது பரலோகத்தில் காணப்பட வேண்டிய ஆசாரிப்பு கூடாரத்தினுடைய பிளான். உன் அறிவு, உன் ஞானம், உன் மூளை ஓரங்கட்டு தூக்கி ஓரம் வை எல்லாத்தையும். நான் உனக்கு என்ன சொல்லுகிறேனோ அதன்படி செய்வதற்கு நீ எச்சரிக்கையாயிரு. உங்க மேலேயும் என் மேலேயும் இருக்க பிளான் இருக்க, இது சர்வ வல்லமை உள்ளவருடைய பிளான், ஹெவனுடைய கிங்கோடைய பிளான். அவர் கோபமா பார்த்தாருன்னா எரிஞ்சிரும். பழைய ஏற்பாட்டில் முன்னாடி நிற்க முடியாது அவர்கிட்ட. அப்படிப்பட்டவருடைய பிளான்ல ஒரு பார்ட், நெகேமியாவுடைய அலங்கத்தில் ஒரு பார்ட் அந்த வீட்டுக்காரங்கிட்ட இருக்கும். உன் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது நீ என்ன செய்ய, கட்டு. ஏங்க இந்த முன்னாடி இருக்கிறவனும் கட்டல, பின்னாடி இருக்கிற அதை பத்தி உனக்கு தேவையில்லை. நீ உனக்கு முன்னாடி இருக்கிறத கட்டு. நான் ஒவ்வொருத்தனையும் சொல்லி வச்சிருக்கிறேன் முன்னாடி இருக்கிறத எப்படி கட்டணும்னு. ஒரு நாள் கட்டி முடிக்கும் போது மொத்த அலங்கமும் ரெடியாக இருக்கும். ஏன்னா பிளான் என் கையில் இருக்கு. பிளான் யார் கையில் இருக்கு? நெகேமியா கையில் இருக்கு. உன்னுடைய வேலை ஏன் இவன் கட்டல, ஏன் அவன் கட்டல, நான் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா கட்டுறான், அதை விட நான் பெருசா கட்டனா இல்லையான்னு பாரு. சென்னையிலேயே பெரிய சர்ச்சு கட்டனா இல்லையான்னு பாரு. தமிழ்நாட்டிலேயே பெரிய சர்ச்சு கட்டனா இல்லையான்னு பாரு.
நான் சொல்லுகிறதை செய்வதற்கு நீ எச்சரிக்கையாயிரு. உனக்கு 50 பேர் உட்காரதை கட்ட சொன்னால் 50 பேர் உட்காரதை கட்டு. ஏன்னா உனக்கு முன்னாடி இருக்க பிளானும் உனக்கு தெரியாது, உனக்கு பின்னாடி இருக்கிற பிளானும் உனக்கு தெரியாது. நான் சொன்னது என்னவோ அதை மட்டும் செய். ஏன்னா நான் ஹெவன்லி கிங்கு, எதிர்த்து பேசுறதுக்கான எந்த அதிகாரமும் உனக்கு கிடையாது. அதனால தான் இயேசு எப்போவுமே அதிகாரம் உடையவராய் போதித்தார். இயேசுகிட்ட ப்ரீச்சிங் கிடையாது, இயேசுகிட்ட கமாண்ட், ஆர்டர் பை ஆர்டர். நீங்கள் எந்த இடத்துல பாருங்கள், இயேசு தயவு செய்து பிரியமானவர்களே, நீங்கள் யார் யாரெல்லாம் ஒப்பு கொடுக்க விரும்புகிறீர்களோ கரங்களை உயர்த்தி முன்னாடி வரும்படி அன்போடு கூட அழைக்கிறோம். வந்தா வா, போனா போ. நான் சொல்கிறத கேட்டால் பிழைச்ச, இல்லைன்னா செத்த, அவ்வளோதான், அவ்வளோதான் விஷயம். உன்னை கெஞ்சிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. ஏன்னா உன் கூப்பிட்றத உன் நல்லதுக்கு கூப்பிட்றோம். அதே மாதிரி தான் ஹெவன்லி பிளானும். உங்ககிட்ட உங்களுடைய மூளையெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. உலகத்திலேயே பயங்கரமான ஞானம் உள்ளவன் யார்? பூமியில் பிறந்தவன்ல சாலமோன். ஆனால் சாலமோன்ட்டு அந்த மேப்பை கொடுக்கும்போது தாவீது சொல்லுவார், சர்வ வல்லவர் உன்னோடு கூட இருப்பார், அவர் சொன்னதை செய்யுமளவும் அவர் உன்னை கைவிடுகிறதில்லை, ஆனால் அவர் சொன்னபடி செய்வதற்கு எச்சரிக்கையாயிரு. என்ன சாலமோனுக்கே இந்த காஷனா, மோசேக்கே இந்த காஷனா? அவங்களுக்கே அந்த காஷன்னா உங்களுக்கும் எனக்கும் என்ன காஷன் இருக்கும்? இல்லை, நம்மகிட்ட இருக்கிற மூளையிலேயே 6% தான் யூஸ் பண்ணுறோமா? மோசே தயவு செஞ்சு நீ எதுவுமே செய்யாது. ஏன்? கட்டுறதுக்கு கீழே சித்திர வேலை செய்யறதுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன், பெசலையெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன், நல்ல அறிவாளியெல்லாம் வச்சுருக்கேன். நீ மட்டும் உன் அறிவை யூஸ் பண்ணிடாத. ஏன்? உனக்கு அறிவு ஜாஸ்தி. ஏன்னா நான் ஆசாரிப்பு கூடாரங்கிறது ஹெவனுடைய மேப்பு. நீ பூமியில் ராமசேஸுக்கு பெரிய பெரிய பிரமிட் கட்டின ஆளாக இருக்கலாம். எங்களுக்கு தேவை நாங்கள் சொல்கிறத கட்டுற ஒரு ஆள், அவ்வளோதான். இதுதான் மினிஸ்ட்ரி, இவ்வளோதான் ஊழியம். ஊழியம் என்பது உங்கள் மூளையை நுழைச்சி கசக்கி புழிஞ்சி இந்த நூற்றாண்டிலேயே கர்த்தருக்கு சிறப்பான ஊழியம்லாம் ஒன்றும் செய்வானா. அவர் 7000 வருஷமாக பார்த்துட்டார் எல்லாரையும். அவருக்கு தேவை சொல்கிறத செய்கிற ஒரு ஆள் மட்டும்தான் வேணும். ஆண்டவர் வந்து சொல்கிறாரு, நேர்த்தெருவில் பவுல்னு ஒருத்தர் இருக்கான், அவனை போய் என்ன செய்ய, அபிஷேகம் பண்ணு. இவர் யாருக்கு ஆலோசனை கொடுக்கறது? ஆண்டவருக்கு. ஆண்டவரே, அவன் சபைகளை துன்பப்படுத்துகிறவன் ஆயிற்றே. வசனம் சொல்லுது, சிருஷ்டிகரை என்ன செய்யக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் அவரும் பொறுமையாக சொல்றார், எனக்கு தெரியும், நீ போ.
அப்படிங்கிறாரு. எதுக்கு சொல்ல வரேன், பல நேரத்தில் நம்ம யாருக்கு ஆலோசனை கொடுக்குறோம்? கர்த்தருக்கு ஆலோசனை கொடுக்குறோம். நல்லா மைண்டில் ஒன்று வச்சுக்கொள்ளுங்க, எங்கிட்ட பிளான்னு ஒன்று கொடுத்ததே பெரிய விஷயம். என்னை பரலோகம் நம்பி ஒரு பிளான் கொடுத்துருக்குதே, நானோ என் முற்பிதாக்களோ அதுக்கு என்ன உள்ளவர்கள் அல்ல, தகுதியானவர்கள் அல்ல. ஆனாலும் பரலோகம் என்னை முன்குறித்ததே. என்னுடைய பார்ன் அண்ட் ப்ராட் அப், பிறப்பும் வளர்ப்பும் இந்த பிளானை செய்வதற்கு எந்த விதத்திலும் தகுதியானதல்ல. ஆனாலும் கர்த்தர் என்னை செலக்ட் பண்ணி இருக்கிறாரே. இதற்கு நான் என்ன செய்யணும் தெரியுமா? காலமெல்லாம் நான் செய்ய வேண்டியது சொல்லும் அடியேன் கேட்கிறேன், அவ்வளோதான். Nothing more than that. நம்முடைய பிஇ, எம்பி, எம்பிஏ படித்தது, எம்பாம பிஏ படித்தது, எந்த அறிவையும் தூக்கி எங்கே வச்சிடணும்? ஓர வச்சிடணும். நீங்கள் அப்படி எம்பிஏ அறிவை யூஸ் பண்ணீங்கன்னா 2500 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய 2500 பேர் தேவைன்ற முடிவுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. நீங்கள் எம்பிஏ அறிவை யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வானத்தை பூமி உண்டாக்கின தேவனத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்னு சொல்லுவீங்க. இப்போ எந்த அறிவை யூஸ் பண்ணணும்னு நீங்கள் தான் பார்க்கணும். அல்லேலூயா.